நல்ல சூடான சாதத்தில் ஒரு கரண்டி எறா தொக்கை போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ திருப்தியாக இருக்கும். சுலபமாக எப்படி எறா தொக்கு நல்லா சுவையாக பண்ணலான்னு இன்றைக்கி பார்க்கலாம். பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு 2 பிரியாணி இலை, 2 கிராம்பு, கல்பாசி, 2 ஏலக்காய், ஒரு நட்சத்திரப்பூ, கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இவ்வளோ சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். இதுக்கப்புறமா 2 நல்லா பழுத்த தக்காளி பழம் எடுத்து அதையும் நல்லா கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து நல்லா கொழைய வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா குழஞ்சி வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து அதையும் நல்லா வதக்கிக்கணும். ஒரு 2 நிமிஷம் அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது நம்ம பொடி சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தனியாத்தூள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக வந்து நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். அப்படி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. அதோட ஃப்ளேவரும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த பொடியெல்லாம் சேர்த்து நம்ம லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, பொடி கருகிடக்கூடாது. லைட்டாக ஒருக்கா பரட்டி விட்டதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி ஒரு 400 கிராம் அளவுக்கு உள்ள இறால், கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் உள்ள இறாலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். அதையும் வந்து உள்ளே சேர்த்து நம்ம நல்லா பரட்டிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா அந்த இறாலை வந்து நம்ம அந்த மசாலாவில் பரட்டி எடுக்கும்போது கொஞ்சம் நல்லா தண்ணி விடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நிறைய தண்ணி சேர்க்கல, ஒரு 1/2 கிளாஸ் அளவு மட்டும்தான் இன்றைக்கி தண்ணி சேர்த்துக்கிறேன். 1/2 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு நான் லைட்டாக கிண்டி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து உப்பெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அப்படியே வந்து மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அந்த இறால்லாம் வெந்து நல்லா எண்ணெய்லாம் மதந்து சூப்பராக எறா தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கிரேவியாக இல்லாமல் ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம அதை வந்து கிண்டிகிட்டே இருக்கும்போது நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கணும் அப்படின்னா சூப்பராக நல்லா எறா தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை செய்கிறது வந்து ரொம்ப சுலபம், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.